இப்போ குக்கர் வச்சுக்கலாமா? குக்கர் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, எண்ணெய் சூடானதும் ஒரு 15 பீஸுக்கு முந்திரி சேர்த்துடலாம். பாருங்கம்மா, முந்திரி வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் நமக்கு தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலராக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன் ஸ்டார்டிங்கில், இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம 2 வெங்காயம் சேர்த்துருக்கோன்னா அதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன். அதில் இருக்க வந்து விதையெல்லாம் எடுத்துருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி வந்து மசிய வதங்க வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறதுனால அது நல்லா குழஞ்சிடும். இது கூடவே 50 கிராம் பீன்ஸ் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதே 50 கிராம் கேரட் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ்க்கு வந்து நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்து 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும். இது கூடவே நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கல. உருளைக்கிழங்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4.5 கப்பு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். 1 கப்பு பாஸ்மதி ரைஸ்னால் 1.5 கப்பு தேங்காய் பால். அதுக்கு வந்து நான் ஒரு தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தேங்காய் எடுத்து இதை போல் பால் எடுத்து வச்சுக்கோங்க. பால் வந்து ரொம்பவும் திக்கு இல்லாமல் ரொம்பவும் தண்ணி இல்லாமல் மீடியமான அளவில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கம்மா, 4.5 கப்பு தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. தேங்காய் பால் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. நான் வந்து 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கழுவி 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். புது அரிசின்றதுனால நான் வந்து 5 நிமிஷம் வச்சுருக்கேன். உங்களுக்கு பழைய அரிசியாக இருந்தால் 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரலும் ஊற வைக்கலாம். இப்போ இந்த அரிசி சேர்த்துக்கலாம்.
அதே போல் இந்த ரைஸ் செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பாஸ்மதியில் தான் செய்யணும்னு கிடையாது, பச்சரிசியில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, அரிசி சேர்த்துட்டு கலந்து விடும் போது பார்த்து கலந்து விடுங்க. ஏன்னா வந்து ரைஸ் வந்து உடையும். இப்படி கலந்து விட்டாலே போதும். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி மேலே சேர்த்துருங்க. குக்கர் வச்சு மூடிட்டு மீடியமான தீயில 2 விசில் வச்சாலே போதும். ரைஸ் வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துடும். பாருங்கம்மா, 2 விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். ரைஸ் வந்து குழையாமல் நல்லா ஊசி ஊசியாக இருக்குது பாருங்கள். அதே போல் அடி பிடிக்காமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான தேங்காய் பால் ரைஸ் ரெடி.